உலகத்திலேயே நகைச்சுவை நடிகர்களிலேயே இரண்டே இருவருக்கு தான் சிலை இருக்கு. ஒருத்தர் யாரு? சார்லி சாப்ளின். இன்னொருத்தர் யார் தெரியுமா? நம் தமிழ்நாட்டில் பிறந்த என் எஸ் கலைவாணர். இவங்க ரெண்டு பேருக்கு தான் நகைச்சுவை நடிகர்களே சிலை இருக்கிறவங்க. ஒரு தடவை புத்த மத மாநாடு ஒண்ணு பெரியார் நடத்தினாராம். பெரியார் நடத்துறப்ப அதுல புத்த மத கருத்துக்களை வில்லு பாட்டா என் எஸ் கே அவர்கள் பெர்ஃபார்ம் பண்ணாராம். ரொம்ப பிரமாதமா பண்ணாராம். அப்ப பெரியார் மேடை ஏறி சொன்னாராம், உங்களுக்கெல்லாம் நான் பெரியார், எனக்கு ஒரு பெரியார் இருக்கார், யாருன்னு தெரியுமான்னாங்களாம். கூட்டமே ஷாக் ஆயிடுச்சான், என்னன்னே புரியலையாம், யாரு உங்களுக்கு ஒரு பெரியார் அப்படின்னா எல்லாம் சலசலப்பா இருந்துச்சான் கூட்டத்துல. அப்புறம் வந்து பெரியார் அவர்கள் சொன்னாராம், எனக்கு யார் தெரியுமா பெரியார், நான் மதிக்கக்கூடிய பெரியார் யார் தெரியுமா, என் எஸ் கே அவர்கள் அப்படின்னு சொன்னாராம். கூட்டம் பயங்கரமா கைத்தட்டுச்சான். அதுக்கான காரணம் அவர் சொன்னாராம், நான் மேடையில ஏறி சமூக சீர்திருத்த கருத்துக்களை சொன்னா கல்லை கொண்டு அடிக்கிறான், அதுவே அந்த மனுஷன் சினிமால சொன்னா காசு கொடுத்து வாங்கிட்டு கை தட்டி சிரிக்கிறான், நான் பெரியாரா அவர் பெரியாரா அப்படின்னா.